எல்லாரும் வந்து முப்பு தேடி தெரிய வேண்டிய அவசியம் இல்லை, எல்லாருக்கும் கிடைக்காது, பாடுபட தேவையில்லை.
ஓகே. ம்.
ரெண்டு தான் வேணும்.
ம்.
ஒண்ணு வந்து உப்பு சாப்பிட்டுக்கணும், உப்பு பஸ்பம்.
ம்.
இன்னொன்னு சுண்ணம், ஏதாவது ஒரு சுண்ணம்.
சொன்ன. ம். ஓகே.
இது ரெண்டும் சாப்பிட்டாவே ரத்தம் உற்பத்தி ஆயிடும்.
ஓ.
உப்பு பஸ்பம் சுண்ணம்.
சொன்ன.
ஆமா, அகர தீட்சை வந்து ரொம்ப பாடாப்படுத்தும்.
ம்.
நாம வந்து முதல் வருஷம் பண்ணும்போது அந்த மாடி அறையில தங்கியிருந்தோம். அப்ப வந்து பக்கத்துல ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்கும், கிளினிக் இருக்கும்.
ஓகே. ஓகே.
அந்த கிளினிக்ல ஒரு ஸ்டாஃப் நர்ஸ் வேலை செய்யும்.
ஓகே.
நான் நடந்து போயிட்டு பால் வாங்கிட்டு திரும்ப வீட்டுக்கு வருவேன்.
சரிங்க சாமி.
பார்த்துட்டே இருந்துட்டு ஒரு நாள் வந்து அந்த நர்ஸ் வந்து சாப்பாடு சமைச்சு எடுத்து வந்துருச்சு.
ஓ.
தயவு செய்து சாப்பாடு சொல்லுங்கன்னு சொல்லி, ஏதோ உடம்பு முடியல இல்லை பட்னி கிடக்குறாருன்னு அந்த மாதிரி உடம்புல இருக்கிற ஃபேட் எல்லாத்தையும் உறிஞ்சி வெளிச்சு தள்ளிடும்.
ம். ஓ, அப்படின்னு நினைச்சுக்கிறாங்க. Okay okay. ஆ. எல்லாத்தையும் கரைச்சு வெளியே. ம்.
ஃபேட்டுங்கிறது பிளாக்கை பூரா ரிமூவ் பண்ணும். அந்த ப்ராசஸ்ல உடம்புல இருக்கிற எல்லா இதுவும் காலி ஆயிடும், ஃபேட்டே இருக்காது, அந்த மாதிரி ஆயிடும் கூடும்.
ம். ம்.
ஆனா கபம் பிடிக்காது, இது கபம் வராது.
கபம் பிடிக்காது.
இது ஒரு டாபிக்கே இருக்கு.
ம். ஓ.
ஆமா, இந்த அகரத்துக்கு அமுரின்னு ஒரு பேர் இருக்கு, உப்புன்னு பேர் இருக்கு, கடல்னு ஒரு பேர் இருக்கு, ஏகப்பட்ட பேர் இருக்கு அகரத்துக்கு.
ஓ.
அதான் ஒரு டாபிக்கே அதுல எழுதியிருக்கோம்.
ஓ.
அகர தீட்சையில் கபம் சேராது, இல்லை அமுரு தீட்சையின் போது நுரையீரலில் கபம் சேராது அப்படின்னு.
ம்.
அதுதான் அடையாளம்.
ஓ.
கபம் சேராது. எவ்வளவு ஃபேட் காலியானாலும் லங்ஸ்ல கபம் சேராது.
ஓ. அது வாங்கின உஷ்ணத்தை இந்த தண்ணியை வெளியே எடுக்குதா? உப்பு.
அல்ல அல்ல அகரம் உள்ள போச்சுன்னா சால்ட் வாட்டர் இல்லையா, உடம்புல சால்ட் சேர்ந்துட்டே இருக்கும்.
ம். ஆமா சாமி. ம்.
சால்ட்டுன்னு இல்லை, உப்புத்தன்மை சேர்ந்துட்டே இருக்கும்.
ம். சேர்ந்துட்டே இருக்கும். ம்.
இது எங்க போய் சேரும்? நம்ம சாப்பிட்டோம்னா ஒரு பொருள் சாப்பிட்டா இந்த பொருள் இருக்கிற உப்புத்தன்மை கல்லீரல்ல போய் சேரும் நேரம்.
ம். ஒண்ணு. ம். ஓகே. ஓஹோ.
இந்த பித்த நீர் வீரியம் ஆயிட்டே போகும் நாளுக்கு நாள்.
ஓ.
வீரியம் ஆயிட்டே போக போக அந்த பித்த நீருடைய வேலையே என்ன?
உஷ்ணத்தை இன்க்ரீஸ் பண்ணிட்டோம்.
இருக்கிறத சாப்பிட்டு இருக்கிறத சாப்பிடும், அதனுடைய வேலை அதுதான்.
ம். எல்லாத்தையும். ஓ.
பித்த நீர் கல்லீரல்ல மட்டும் இல்லை, உடம்பு எல்லாமும் உள்ள எல்லா சொல்லுகளுக்குள்ளேயும் இருக்கு.
ஓ. ஓ.
பித்த நீர்ல நிறைய இருக்கு, அவ்வளவுதான். கல்லீரலுக்குள்ள நிறைய இருக்கு, மற்றபடி எல்லா செல்லும் இருக்கு.
ம். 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 ம்.
இந்த கல்லீரல் இருக்கிற பித்த நீர் என்ன பண்ணும்?
ம்.
இந்த லிவர்ல வந்து சால்ட் கூட்டிகிட்டே போகுதா, வீரியம் ஆகிட்டே போகும் அந்த பித்த நீர்.
ம். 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 ம்.
பித்த நீர் சாப்பிடாம பசி அடைக்காத ஒரு வேளை உணவு மட்டும் சாப்பிட்டு இருந்தா மற்ற ரெண்டு வேளையும் பசி உருவாகும் இல்ல, வழக்கமா எப்பவுமே உருவாகும், அது மாற்றமே இல்லை.
ஆமா சாமி. எப்பயுமே. ஆமா ஆமா. ம். ம்.
அப்ப அந்த பித்த நீர் சுரக்கும்.
ம்.
சுரக்கிறது உடனே டக்குன்னு ஆவியாயிடும்.
ஓ.
இந்த ஆவியான நீர்ல எல்லா செல்லுக்குள்ளேயும் போகும்.
ம்.
சரி, அது ஆவியானாலும் அது நீராவி இல்லை, உப்பு தண்ணியிலிருந்து விளைஞ்சது, அதாவது ஆசிட்ல இருந்து பிறந்த கேஸ் அது.
ம். ம். ஓகே ஓகே, புரியுது சாமி. ஆ. ம்.
அப்போ உள்ள போனா எல்லாத்தையும் அரிச்சு திங்கும்.
ம். ம்.
லங்ஸுக்குள்ள போகும்போது லங்ஸ்ல இருக்கிற கபத்தையும் அரிச்சு தின்னும்.
நீரெல்லாம். ஓ.
ஓகே.
இதுல பத்தியம் இல்லாம வெங்காயம் அது இதுன்னு பழங்காய் காய்கறி எல்லாம் சாப்பிட்டு இருந்தா அகர தீட்சை பண்ணோம்னா இந்த பழங்காய்கறி எல்லாம் என்ன பண்ணும், போய் உருவ இந்த பித்த நீரை கெடுக்கும்.
ம். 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 நீர். ம்.
இந்த பித்த நீர்ல இருந்து உருவாகிற வாயில கபம் சேர்ந்து மேல வரும்.
ம்.
அப்ப லங்ஸ்லயும் கபம் முடிச்சிடும்.
கவம்.
அதனால பத்தியமும் அவசியம்.
ம்.
ரெண்டு பொருள் இருந்தா செஞ்சிடலாம். உனக்கு முப்பொருள்லாம் தேடி தெரிஞ்சுட்டு எல்லாம் தேவையில்லை.
ஓகே.
தேடி கிடைச்சதுன்னா பரவாயில்ல, எல்லாம் பிராப்தம்.
ம்.
சரி, அதுக்காக வாழ்நாளையே வேஸ்ட் பண்ண வேண்டியதில்லை.
ம். ஓகே.
வாழ்நாளை வேஸ்ட்ங்கிறத விட ஒரு ப்ராசஸ் ஆரம்பிச்சிடணும்.
ம். ம்.
பிராணாயாமம் கத்துக்கணும், பிராணாயாமம் பண்ணணும்.
ம்.
முப்பு கர்ப்பம் எல்லாமே வந்து பிராணாயாமம் தான் சுழிமுனை சித்தியாகிறது. காயத்தை சித்தி பண்ணும்.
ஓ! Okay, okay.
சித்தி பண்ணுதுன்னா சுழிமுனையை திறந்து விட்டுன்னு அர்த்தம்.
திறக்குது. ஓகே.
சுழிமுனை திறந்த திறக்கிறது எதுக்கு? எதுக்கு அதை திறக்கிறோம்? உருப்படியை யோகம் பண்றதுக்கு,
தூள். என்ன சாமி? என்ன சாமி?
உருப்படியா யோகம் பண்றதுக்கு, தவம் பண்றதுக்கு, வாசி பண்றதுக்குன்னு வச்சு.
ஆ. ம், ம், ம். ம்.
வாசி எதுக்கு பண்றோம்?
ஆற்றல், உடம்புல ஆற்றல் அதிகமாகும். அந்த செல்கள் அழியாது.
இல்ல அஷ்டாங்க யோகத்துக்கு வாங்க. சரியை கிரியை
யோகம், ஞானம்,
இல்ல இயமம் நியமம் ஆசனம் பிராணாயாமம்.
ஆசனம், பிராணாயாமம், பிரத்யாகாரம்.
பிரத்யாகாரத்துக்கு போறதுக்கு அந்த வாசியே பண்றோம்.
ஓ.
புலன் ஒடுக்கத்துக்கு தான் வாசியே பண்றது.
ம். புலன் ஒடுக்கம். Okay, okay.
ஆமா, புலன் ஒடுக்கத்துக்கு அது எப்படி ஒடுங்குன்னா சாதாரணமா ஒடுங்குறதை விட இது வந்து ஒப்பிடவே முடியாது.
ஓ.
அந்த ஒடுக்கத்துக்கு வரும். நின்றுனா நிற்கும், அப்படி இருக்கும் புலன்கள். திறக்காதன்னா திறக்காது, அந்த மாதிரி கட்டுப்பாட்டுக்கு வரும்.
ஓ.
ஏன்னா மூச்சை சீர் பண்ணி அந்த மூச்சை கட்டுப்பாட்டு கொண்டு வந்துட்டனால, சுழிமுனை கட்டுப்பாட்டு கொண்டு வந்துட்டனால அது அப்படி இருக்கும்.
ஓ. ஓ.
அதனால அது பாடுபட்டு பண்றாங்க.
ம். Okay, okay, okay.
இதுக்குதான் இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கறது. இப்போ வாசியும் எதுக்குன்னா பிரத்யேகாரத்துக்கு வர்றதுக்கு.
ம்.
பிரத்யேகாரம் எதுக்கு இவ்வளவு பாடுபட்டு பண்ணணும்?
தியான சமாதி.
தாரணைக்கு வர்றதுக்கு, அதாவது மனசை கட்டுப்படுத்துறதுக்கு.
ம். ஓ.
மரண மனசு ஒரே நிலையில் நிற்கிறதுக்கு. மனசை எதுக்கு கட்டுப்படுத்தணும்?
ம்.
தியானத்துல வர்றதுக்கு. இந்த தியானங்கிற இடத்துல சகல மதமும் வந்து நிற்கும்.
ம்.
புத்திசமாகட்டும் சூஃபிசமாகட்டும் எதுவா இருந்தாலும் இந்த தியானங்கிற ஸ்டேஜ்ல எல்லாம் ஒண்ணுதான்.
ம். ம்.
ஸ்டெப்ஸ் வேற வேறையா இருக்கும்.
ம். Okay, okay.
சைவம் வைஷ்ணவம் எல்லாமே தியானங்கிற ஸ்டேஜ்ல வந்து ஒரே இடத்துல தான் நிற்கும்.
ம்.
எண்ணங்கள் இல்லாமல் தனித்து நிற்கிறது அப்படின்னு வந்து நிற்கும்.
ம். தனி.
இதுக்கு தான் இந்த தியானத்துக்கு தான் இத்தனை கர்ப்ப சாதனை எல்லாமே அதுக்கு தான்.
ம். ம். ம்.
இந்த தியானம் வந்து சித்தியாயிடுச்சு, சீக்கிரம் வசப்பட்டு வந்துடுச்சுன்னா சமாதியில உட்காந்துக்கலாம், யோகம் முடிவடைந்துடும்.
ம். ம். அவ்வளவுதான்.
சமாதியில முடி உட்கார்ந்துக்கிட்டோம்னா பரமாத்மாவோட கலக்கலாம்.
ம். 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 ம்.
இதுக்கு இத்தனை பாடம். இதுல இறைவன் அடையிறதுக்கு தான் பாடு.
பாடு. ம்.
கல்ப கோடி காலம் உடம்ப வச்சுக்கிறதுக்குள்ள இத்தனை முயற்சி இல்லை.
பாடு. ம்.